அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 7/4/2025, ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி 24ஆம் நாள், இன்று திங்கள்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல், குறள் 441. அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். தெளிவுரை: அறத்தை அறிந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொல்லும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்கிறது. கன்னியில் கேது, கும்பத்தில் இருந்த சனி மீனத்திற்கு பெயர்ச்சியாகி விளிம்பில் இருக்கிறது. சூரியன் ராகு, அதோடு கூட புதன் வக்கரமாக, சுக்கிரன் வக்கரமாகவும் விளிம்பாகவும் குருவோடு பரிவர்த்தனையாகியும் இருக்கிறது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் எப்படி இருக்கிறது பார்ப்போம். சமூக அந்தஸ்தை விரும்பும் உங்களுக்கு இன்று பெரியோர்களின் நட்புகள் கிடைக்கும். இன்றைய உங்கள் பயணம் தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ சுய தேடுதலுக்கான பயணமாகவோ இன்று இருக்கும். செய்து வரும் வேலையில் நீங்கள் விரும்பியபடியான இடமாற்றம் கிடைக்கும். நிதி, ஆபரணம், ஆடை, அழகுக்கலை, ஆசிரியர் பணிகள் இப்படியாக நல்ல வருமானம் இருக்கும் என்று. நிறைய நாட்களாக நடக்கும் பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தங்களின் தனித்திறமையை வெளிக்காட்ட வாய்ப்புகளும் வந்து சேரும். நெடு நாட்களாக ஒரே கம்பெனியில் வேலை செய்து வருபவர்தான் நீங்கள். வேலையை விட்டுவிட்டு தொழில் துவங்க ஆயத்தமாக இருக்கும் உங்களுக்கு தொழில் துவங்கும் வாய்ப்புகள் நிச்சயம் என்று தெரிய வரும். வழக்குகள் சம்பந்தப்பட்டு சிலர் வெளியூர்களுக்கு சென்று வர வேண்டியது இருக்கும். பெண்கள் சிலருக்கு கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். அவரின் நடத்தை மீது சந்தேகமும் தோன்றும் என்று. துடிப்பான அணுகுமுறை கொண்ட நீங்கள் எதிலும் உடனடியாக முடிவு எடுப்பவர்தான் என்று உங்களின் அணுகுமுறை முரட்டுத்தனமாக தோன்றும் பலருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் தொழிலில் நிறைய நாட்களாக வரவேண்டிய தொகை, தொழில் வருமானம் குறித்த எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் வருடக்கணக்கு முடிக்க வேண்டும். வாராக்கடனாக கணக்கு எழுத எண்ணம் இல்லை. இன்று எப்படியும் பேசி வாங்கிவிடலாம் என்று பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு சென்று வாங்கி வர வேண்டிய சூழல்தான் இன்னும் சில காலங்கள்.
பொருளாதாரம் பற்றிய பல கனவுகளுடைய நீங்கள் இன்று பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிலருக்கு உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இன்று பேச இருக்கும் சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் பெண்களுக்கு சேர வேண்டியவற்றை சரியாக தந்துவிடுவது சிறப்பு. நீங்கள் கொடுத்த கடன் மற்றும் வாங்கிய கடன் சம்பந்தப்பட்டு இன்று சில பிரச்சனைகள் ஏற்படும். பணத்தேவை ஒரு பக்கம் இருக்க, ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்து இறங்குவது நஷ்டத்தில் முடியும். அதேபோல அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுப்பதை முற்றிலும் தவிர்க்கலாம். கோச்சார நிலவரம் இதற்கு ஒத்துப்போகவில்லை. தொழில் ஆரம்பிக்க வாய்ப்புகளும் வந்தாச்சு. கூட்டுத் தொழில் விட்டு தனியாக தொழில் செய்வதுவே சிறப்பு. ஒருவேளை பார்ட்னர்ஷிப் தொழில் செய்தே ஆக வேண்டும் என அவசியம் இருந்தால் நிலையான சட்டப்படியான ஒப்பந்தம் செய்து இணைவது நல்லது. குடும்ப உறுப்பினர் உள்பட யாராக இருந்தாலுமே பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உதவுவதில் தவறு இல்லைதான். தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். உங்களிடம் உதவ பொருளோ பணமோ இருந்து உதவுவதில் தவறில்லை. அதுவும் நீங்கள் உதவ கொடுத்தது திரும்ப வராது என்றாலும் சமாளிக்கும் திறன் இருந்தால் கொடுப்பது சரிதான். இதை விடுத்து உங்கள் நண்பர் கேட்கிறார் என்று வேறு யாரிடமாவது பணத்தை வாங்கி இவருக்கு கொடுத்துவிட்டு பிறகு அந்த பணத்தை நீங்கள் செலுத்தும் நிலைக்குத்தான் தள்ளப்படுவீர்கள். கோச்சாரம் அப்படித்தான். யோசித்து நிதானமாக செயல்படுங்கள். இன்று பெரும்பாலும் அமைதி காப்பது சிறப்பு. மேலும் உங்கள் பேச்சுவார்த்தையை சமாளிக்க முடியாமல் உங்கள் ஃபோன் நம்பரை பலரும் பிளாக் செய்வார்கள். சிறிது காலங்கள் கழித்து பேசுங்கள் அல்லது நேரில் சென்று பேசிவிடுங்கள். குடும்பத்தை வழிநடத்தும் திறன்மிக்க ஆளுமை நிறைந்த உங்கள் மனைவியுடன் இன்று அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் தொடர்பான உடல்நல பிரச்சனை உண்டாகும். மேலும் இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மனம் சார்ந்த அழுத்தம் உண்டாகும். உடல் எடை போடுதல் குறித்த கவலை, நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், தோல் அரிப்பு, நகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், வயிற்றுவலி, தீக்காயங்கள், விசக்கடி இப்படியாக ஏற்படும். கவனம் வேண்டும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு, தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், பள்ளிக்கூடம், உயர்கல்வி நிலையங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, காசிநாத், சபரிநாதன், ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, துவரை, சுண்டல், கோதுமை உணவுகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். எப்பொழுதும் இருப்பதை விடவும் இன்று இனிப்பு பதார்த்தம் மீது தனிப்பட்ட ஆசை, அதுவும் சாப்பிட்டே ஆக வேண்டும் என்றுதான் தோன்றும்.
இன்று வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.